அனைவருக்கும் வணக்கம் நம்மளோட இன்னைக்கு அரங்கில இணைஞ்சிருக்கிறது ஜோதிட சக்கரவர்த்தி டி ஜே சுந்தரபாண்டியன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வந்து எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுது சில ராசிக்காரர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எதிர்நோய் காத்துட்டு இருப்பாங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்ல இருப்பாங்க ஆனா அந்த ராசிக்காரர்களுக்கு அதுக்கான டைம் வந்துருச்சா அப்படிங்கறது எல்லாம் தெரியாது ஜோதிட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க அப்படி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த மாதிரியான நற்பலங்கள் நடக்க போகுது எந்தெந்த டைம்ல எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலா சொல்றதுக்காக நம்மளோட தற்போது எும்பு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும் போது இந்த வருடமாச்சும் நமக்கு நல்லா இருந்துருமா இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம் அதே மாதிரி தாங்க இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன் வீடியோ முழுவதுமே பாருங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மா வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே இருக்கோம் ஸோ அப்படி பன்னெண்டு மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது கன்னியா லக்கணத்தில் லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் குரு பகவான் இருக்கிறார் மேசராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும் அதேபோல் ராசியில் புதனும் சுக்கரனும் இணைவு பெற்றிருக்கிறார்கள் இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுஷு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள் இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியல இந்த இணைவில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக கொள்ளலாம் அதே போல் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார் ராகுபகான் மீனராசியில் அமர்ந்திருக்கார் இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு ஸோ இந்த கிரகநிலையினால் நம்மளுடைய வாழ்க்கை என்ன மாற்றம் ஒரு சாமி இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம் இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருளாதார நிலை பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா அவர் இரண்டாம் இடத்துக்கு செல்வார் இந்த வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் பணப் புழக்கம் எல்லாருக்குமே இருக்கும் பணம் இல்லை என்னோடய சூழ்நிலையில் எனக்கு நிறையா பிரச்சனை இருக்குது நான் இதை ஃபேஸ் பண்ணுன்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன் உங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி ப சொன்னோம் பார்த்தீங்களா இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி எடுத்து கொண்டிருக்கும் நமது மாணவ செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போதுங்க அப்போ கவலைப்படாமல் மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம் பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம் ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பவான் காலபுருஷன் ராசியான பதினொன்னாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த கிரகநிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது சரி நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும் சரி இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாகவே நம்ம இந்த நீர்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது கடல் சார்ந்த பிரச்சனைகள் மழை அதிகமாக பேஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம் பேரிட இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது வியாதிகள் சிறு சிறு வியாதிகள் புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க கண்டி அந்த செயல்பாடை கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம் இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று கிரகங்கள் அல்லது இரண்டு கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அடுத்து ராகேது பகவான் இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து நூறு ராசி கிடக்கிறார் ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடைய போகிறது என்பதை பார்க்கிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு பெரிய செயல்பாடு நடக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்து வந்து பார்ப்போம் எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அதே போல அரசியல்வாதிகள் இருக்கான்னு பாத்தீங்களா நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அதே இது எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலை இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை பகற்றும் அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை யார் யாரெல்லாம் சரியான முறை முறையில் மக்களுக்கு சேவை செய்யறையோ அவங்க உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு அதே போல் இன்னொரு விஷயமும் இதில் நடைபெறும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில் விலை உயர்வும் ஏற்படும் அந்த விலை உயர்வுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பொருள்களையோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு ஸோ ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம் ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும் ஏதாவது ஒரு நோய்க்கு நம்ம இந்தியா வந்து ஒரு புதிய மருந்து கண்டு கண்டுபிடிப்பாங்க அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு பஞ்சாங்கத்தில் இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு ஸோ அதனால் நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகிறது கிழக்குநிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம் பீகார் மும்பை இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு மழை பெய்யும்போது மிகப்பெரிய ஒரு இடி உளுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம் அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம் தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம் அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன் வாங்க பன்னெண்டு ராசினேர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம் மீன ராசினியர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமது மீனராசி என்பர்கள் என்ன சிறப்பான நிலையை அடை போகிறார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோ முழுவதும் பாருங்கள் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்பதை வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு உறுதியாக தெரியும் ஸோ மீனராசி அப்படி பார்க்கும்போது மீனராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மீனராசிக்காரங்க எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவம் வாய்ந்த நபர்களாக இருப்பாங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடல் கடந்து போனாலும் தன்னுடைய பூர்வீகத்தை பற்றி தன்னுடைய செயல்பாடுகளை பற்றி மறக்காத ஒரு ராசியில் மீன ராசியும் ஒன்று மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே நட்புங்கிறது கிடைக்கிறது கொஞ்சம் எளிது நட்பு ஒரு நிரந்தரமான தன்மையில் இருக்கிறது எளிது அப்படி நிரந்தரமான தன்மையில் இருந்துட்டு அந்த நட்பு எப்போயுமே ஒரு வெற்றிகரமான ஒரு நட்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றக்குரிய சூழ்நிலையை உருவாக்கும் நட்பாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அதேபோல் மீன ராசியின் அதிபதி குரு பகவான் சொன்னோம் யாருக்கெல்லாம் மீன ராசியில் குரு இருக்கிறாரோ அல்லது மீன ராசி ராசிக்காரங்களுக்கு குரு வலிமையாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பேராசிரியராக இருப்பதற்கான வாய்ப்பு ஒரு குரு ஸ்நானத்தில் அமர்வதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு என்பதை குறிப்பிடலாம் கிரக ரீதியாக இது ஆராய்ச்சி மூலமாக குறிப்பிடும் செயல்பாடு மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறது புரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மீன ராசியில் இருக்கிறது அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானின் நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் இருக்கிறது நான்கு பாதங்களும் மீனராசியில் தான் இருக்கிறது அதுக்கடுத்தபடியாக புதன் பகவானின் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் தான் இருக்கிறது இந்த வருடம் ஆரம்பத்திலேயே உங்கள் ராசியின் அதிபதி இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் உங்கள் ராசியின் அதிபதி இரண்டில் அமர்ந்து உங்கள் ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களை கொடுக்கப் போகிறது கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ரேவதி நட்சத்திரக்காரர்கள் புரியாத புதிராக பலவிதமான குழப்பத்தை என்ன செய்ய செஞ்சாலும் அதில் ஒரு சின்ன தடுமாட்டத்துடன் செய்யப்பட வேண்டிய விஷயம் சின்னதாக செய்ய வேண்டியதை பெருசாக செஞ்சுக்கிட்டு அதனால் சின்ன மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகளில் நமது ரேவதி நட்சத்திரம் நேர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் இறுதியிலிருந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்து வருகிறது உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதெல்லாம் தகத்தெறிந்து ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கப் போகிறது என்பது உண்மை மேலும் உங்கள் ராசியில் கே ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு ஏழில் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார் ஆரம்பத்தில் இந்த செயல்பாடானது உங்களுக்கு ஒரு விதமான ஒரு மன அழுத்தத்தையும் கனவு மனைவிக்குரிய ஒற்றுமையில் ஒரு போராட்டத்தையும் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்குது நீங்கள் சொல்கிறத உங்கள் மனைவி புரிஞ்சுக்கிற மாட்டாங்க உங்கள் மனைவி சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிற மாட்டீங்க இதே மாதிரி தான் பெண்ணாக இருந்தால் ஆண் புரிஞ்சுக்கிற கிடையாது ஆணாக இருந்தால் பெண்ணை புரிஞ்சுக்கிற கிடையாது இந்த சூழ்நிலை இருக்கிறது இந்த நிலை உங்களுக்கு உறுதியாக மாறப்போகிறது என்பதும் உண்மை ஆரம்பத்தில் உங்களுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தில் உங்களுடைய நோக்கம் உங்களுடைய செயல்பாடு உங்களுடைய அனைத்து விஷயங்களும் லாபத்தை எதிர்பார்த்தே இயங்கக்கூடிய கிரக அமைப்புகள் கொடுக்கின்றன ஏனென்றால் உங்கள் ராசியின் அதிபதி அமர்ந்திருக்கிறதே ரெண்டாம் இடத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் அப்போ ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி அமர்ந்துட்டார்னா அவர் என்ன பண்ணுவார் ஒன்லி அவருடைய தொலைநோக்கு பார்வை எல்லாமே எதை நோக்கி இருக்குன்னா பொருளாதாரத்தை நோக்கி தான் இருக்கும் அப்போ பொருளாதாரத்தை முழுமையாக சிந்தித்து செயல்படும் மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பொருளாதாரம் மூலமாக வீடுமனை வாங்கக்கூடிய யோகம் அதேபோல் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பான தன்மையை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு அதே போல் நம்ம மீனராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ஒரு கலைத்துறையில் சிறந்து விளங்குன்னு ஆசைப்பட்றீங்க கலைத்துறையில் பணியாற்ற என்னுடைய த திறமைக்கேற்ற ஒரு ஊதியமோ அல்லது ஒரு மதிப்போ கிடைக்கலன்னு ஏங்குற நமது மீனராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில் இந்த வருடம் ஒரு சாதனை புரியக்கூடிய விஷயம் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொண்டு வரும் சூழ்நிலை உங்கள் திறமையை புரிந்து கொண்டு உங்களுக்கு பாராட்டு மலை அனைவரும் பொழியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகிறது நல்ல ஒரு கருத்துக்கள் நல்ல விதமான செயல்பாடு கவிதை நயம் இதெல்லாம் கொண்ட அமைப்பு இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்குது நீங்கள் என்ன சொன்னாலும் அது ஆகும் நம்ம மீனராசிக்காரங்க இந்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்கத்தில் ஒரு வார்த்தை சொன்னாலே அது கவிதையாகும் நயம் கலந்த கவிதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா அந்த செயல்பாடு உண்டு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிற நானே பேசாமல் இருந்தாலும் எதாவது உடலில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருடத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனம் செலுத்துங்க குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்தில் உங்கள் ராசிக்கு முக்க மிக முக்கியமான குரு பகவான் இந்த வருடத்தில் மே மாதம் ரிஷபராசிக்குள்ளே உள்ள நுழையிறார் உங்களுக்கு மிக சிறப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கப் போகிறார் ஏனென்றால் உங்கள் ராசிக்கு மிக முக்கியமான ஸ்தானங்கள் எல்லாமே அவர் பார்க்கார் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அந்த இடத்த பார்த்துறாரு ஏழாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்க்குறாரு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒம்பதாம் இடமான விருச்சக ராசியை பார்த்துறாரு அப்போ அப்பா வழி உறவு முறையில் ஏற்பட்ட பங்காளி சொத்து பிரச்சனை அல்லது அப்பா மூலமாக சொத்து க கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்பா மூலமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் இல்லை உங்கள் அப்பா பேரை சொல்லி நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போக இன்னார் மகன் இன்னார் வம்சாவளி அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை வெளிக்காட்டி அதன் மூலமாக உங்களுடைய திறமையை நீங்கள் நிலைநாட்டக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த வருடம் ஏற்படுகிறது அதாவது குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்கிற மாதிரி குரு பகவான் தன்னுடைய ஒம்பதாம் பார்வையான விசேஷமான பார்வையை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பார்ப்பது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் பொருளாத நிலையில் இருக்கப் என்பது உண்மை புதியதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு அதே போல் உங்களை விட வயது மூத்தவர்களுக்கு மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த சூழ்நிலையெல்லாம் இந்த வருடம் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா கனவு மனைவி ஒற்றுமை விஷயங்களில் விட்டு கொடுத்து போங்க விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை என்ற ஒரு அமைப்பு ஒரு செயல்பாடு ஒரு பழமொழி இருக்கிறது அதற்கேற்றவாறு ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து போங்க நண்பர்கள் விஷயங்களில் கவனமாக இருங்க நண்பர்கள் என்ன செய்கிறாருங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க எந்த நண்பராக இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சில மாற்றங்கள் ஏற்படுத்துவார்கள் அதனால் அவர்களிடம் பேச்சுவார்த்தைகளும் சரி பொருளாதார ரீதியான சூழ்நிலையிலும் சரி கவனமாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய மன அழுத்தம் உங்கள் மனசுக்குள்ளே ஏற்படாது அவர்கள் மூலமாக மேலும் இந்த வருடத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அரசாட்சி என்ற தன்மையை உருவாக்கும் மதுரை மீனாட்சி அம்மனை வெள்ளிக்கிழம போய் பாருங்கள் முடிஞ்சளவு வெள்ளிக்கிழமை போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வெள்ளிக்கிழம போய் நீங்கள் மதுரை மீனாட்சி மனை வழிபாடு செய்வது மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும் என்பது உண்மை வெள்ளிக்கிழம போக முடியலை அப்படின்னா எந்த நாள்னாலும் போங்க வெள்ளிக்கிழம போகிறது ரொம்ப விசேஷமான நாள் உங்களுக்கு மீதி நாள் போனால் நல்லாதான் இருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது விசேஷங்கிறது வேறு நல்லா இருக்குங்கிறது வேறு ஸோ நீங்கள் எதை பயன்படுத்துவதோ அது உங்களுடைய கையில் இருக்கிறது அதனால் சிறப்பான முறையில் வழிபாடு செய்து வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கிக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன்